அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். பேசுறது கேக்குதா? வணக்கம். அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நம்ம செய்தி சிறகுகளை சந்திச்சிருக்கோம். கண்டிப்பாக நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுன்னு நம்புறேன். ஸோ எல்லாம் கிளியராக இருக்கும். ஸோ ஆரம்பிச்சிடலாம். ஸோ அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இந்த செய்தி சிறகுகளை ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கட்கிழமை இன்று தினமணி மற்றும் இந்து தமிழ் தேசியில் என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஸ்வலாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாள் போல பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாளை போல, கூர்மையான வாளை போல வெளிப்படையாக இருக்கக்கூடிய பகைவர்களை கூட நம்பிடலாம். அதாவது நம்பிடலாம்னா அஞ்சாம இருந்துடலாம். ஆனா நண்பர்கள் நண்பர்களை போல வெளியில் காட்டிக்கொண்டு மனதிற்குள் பகைவராக இருப்பவருடன் தொடர்பு கொள்வதற்கு அஞ்ச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கூட இருந்தே குடிவரிக்கிற குரூப்பை மட்டும் எப்பொழுதுமே நம்பக்கூடாது. அப்பேற்பட்டவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்னு நம்ம லாங்குவேஜில் மாதிரி சொல்லிட்டு அதைத்தான் உங்களுக்கு புரியுற மாதிரி அந்த காலத்திலேயே நம்மளுடைய திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாள் போல பகைவரை அஞ்சற்கு அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு. வாளை போல் வெளிப்படையாக தெரியும் பகைவருக்கு அஞ்ச வேண்டாம். ஸோ நண்பர்கள் போல் வெளியில் காட்டிக்கொண்டு மனதிற்குள் பகைவராகவே இருப்போரின் தொடர்புக்கு அஞ்சுக என்று சொல்லிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட திருக்குறளை நம்ம பார்த்துட்டு இன்றைக்கு நமக்கு தேவையான ஒரு திருக்குறள் தான். ஸோ டெய்லி நம்ம திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த சமுதாயத்துக்கு தற்போது தேவையான ஒரு திருக்குறளை எடுத்து தான் நம்ம எப்போதுமே வந்து வாசிப்போம். அதன் அடிப்படையில் தான் இந்த திருக்குறளை வாசிச்சிருக்கோம். ஸோ இதனை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து தமிழ் தேச இந்து தமிழ் தேசையில் முக்கியமான ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தரலாம் வாங்க.
இந்த தமிழ் சில ஃப்ரண்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேச முதல்வர் கமல்நாத்தின் உறவினர் மற்றும் உதவியாளர்கள் உள்ளிட்ட வீட்டுகளில் வந்து அறுபது இடங்களில் வருமான வரி சோதனை நடத்தியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க நேற்று. அதாவது மத்திய பிரதேச முதல்வராக இருக்கும் கமல்நாத் மற்றும் அவர்களது உறவினர் மற்றும் உதவியாளர்கள் வீட்டு அலுவலர் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரி சோதனை க மீன் நடந்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க நேற்று. ஸோ இதனைத் தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரொக்கம் கைப்பற்றியதாகவும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க இந்து தமிழ் திசை. புதிய பாடத்திட்ட புத்தகங்களை இணையதளத்தில் வெளியீடு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. பதினோராம் வகுப்பின் கடினமான பாடப்பகுதிகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு போன்ற முக்கிய வகுப்புகளுக்கான புதிய பாடத்திட்ட புத்தகங்கள் இணையதளத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பதினோராம் வகுப்புக்கு கூடுதலான மற்றும் கடினமான பாடப்பகுதிகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக பள்ளி பள்ளி கல்வித்துறையில் மேல்நிலை வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் பதினாலு ஆண்டுகளாகவும் ஒன்று முதல் பத்து வகுப்பு வரையிலான வகுப்புகள் பத்தாண்டுகளாகவும் சமச்சீர் பாடத்திட்டம் மாற்றப்படாமல் இருந்தன என்பது குறிப்பிடத்தகுந்தது. ஸோ பத்து வருஷமா வந்து ஒன்றாம் முதல் வந்து பத்தாம் வகுப்பு வரை பா பாடப்புத்தகங்கள் மாற்றப்படல, சமீபத்தில் தான் மாற்றப்பட்டு வருகிறது. இதனை மாற்ற ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் கோரிக்கை வைக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தகுந்தது. இதனை ஏற்று ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பாடத்திட்டத்தை மாற்ற தமிழக அரசு முடிவு செய்தது எல்லாமே நல்லா தெரியும். இதற்கான அரசாணை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு மே இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியானது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன குறிப்பிடத்தகுந்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் வகுப்பின் கடினமான பாடப்பகுதிகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. புதிய பாட புத்தகங்கள் இணையதளத்தில் வெளியீடு அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க பத்தாம் வகுப்பு புது பாட புத்தகத்தை பிடிஎஃப் எடுத்துகிட்டு வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னும் புக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, அதுக்குள்ளே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டெவலப்மெண்ட்டாக சூப்பராக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் புக்கே இன்னும் டிஸ்ட்ரிபியூட் ஆகலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பத்தாம் வகுப்புக்கான பிடிஎஃப் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே குரூப்பில் வந்து சென்ட் பண்ணி மற்றவங்களை பீதியை கிளப்ப செய்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி தரப்பில். இது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடு வந்து இந்த புதிய பாடத்திட்டங்கள் வந்து சீக்கிரம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட வந்து மாணவர்களுக்கு செலுத்தும் வகையில் அனைத்து கட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. ஸோ இதுவும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் அவர்களின் பெயர் பலகை நிறுவும் பணிக்கு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அவர் ஐ மீன் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் என பெயர் பலகை மாற்ற மேற்கொள் ஐ மீன் மேற்கோள் பணிகள் வந்து ஈடுபட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கொள்ள ரயில்வே நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் விரைவில் வந்து சென்னையின் அடையாள சின்னங்களில் ஒன்றாக விளங்கும் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்று அஇஅதிமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் அவர்களின் பெயர் பலகை நிறுவும் பணிக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க இந்து தமிழ் திசை.
வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் இருப்பதை போல இடையிலேயே உயிரிழந்தாலும் குடும்ப ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லி கன்வே கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோரிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் இருப்பதை போலவே இடையிலேயே உயிரிழந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு குடும்ப ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினர்கள் இடையில் இறந்த நேரிட்டால் இறக்க நேரிட்டால் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் வழங்குவது போன்றே அவர்களுக்கும் குடும்பத்துக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இந்து தமிழ் திசை. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் தள்ளி வைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ முதுநிலை மற்றும் இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற இருந்த எழுத்து தேர்வு மே பதினோராம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. காரணம், மக்களவை தேர்தல் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெற இருப்பதால் ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அடுத்த இரண்டு நாட்கள் ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற உள்ள முதுநிலை மற்றும் இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர்களுக்கு உதவியாளர்களுக்கான பணிகளுக்கான இந்த தேர்வு வந்து என்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, என்னைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினொன்று என்பது குறிப்பிடத்தகுந்தது. ஸோ மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகள் நடைபெற இருந்த தேர்வுகளை டிஎன்பிஎஸ்சி தள்ளி வைத்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் நந்தகுமார் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகள் நடைபெற இருந்த தேர்வுகளுக்கான தேதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அதன்படி ஜவுளி தொழில்நுட்பத்துறையில் முதுநிலை மற்றும் இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற இருந்த எழுத்துத் தேர்வு மே பதினோராம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதே போல ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருந்த வேதியியல், அதை வேதியியலர் இளநிலை வேதியியலர் அவங்களுக்கான எக்ஸாம், அதாவது உதவி பொறியியலாளர், ஐ மீன் எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி, அதை இருபது இருபதாம் தேதி என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநிலை மற்றும் முதுநிலை தொழில்நுட்ப உதவியாளர், ஏதாவது எதுக்குன்னா என்ன துறைக்கு அப்படின்னு ஜவுளி தொழில்நுட்ப துறைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதியில் என்னென்னா வேதியியலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேதியியலர் அதாவது ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் சாரி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜாகிரபி, வேதியாளர், பொதுப்பணித்துறை சம்பந்தப்பட்ட இந்த பள்ளிகளுக்கான துணை கண்காணிப்பாளர், பள்ளிகளுக்கான துணை கண்காணிப்பாளர் ஆகிய பணிகளுக்கான எழுத்து தேர்வு மே ஐந்தாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுகள் ஏற்கனவே அறிவித்தபடி சென்னை மற்றும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டத்தில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இருபதாம் தேதி எக்ஸாம் வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இருபத்தி ஓராம் தேதி எக்ஸாம் என்னைக்குன்னா மே அஞ்சாம் தேதி தள்ளி வச்சிருக்கதாக தகவல் சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து.
நடுநிலை தவறாமல் செயல்படுங்கள் என்று மத்திய அரசுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல் கூறியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளுக்கு நடுநிலை மாறாமல் செயல்பட அறிவுறுத்தியதாக மத்திய நிதியமைச்சருக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன கன்வே பண்ண வராங்க அப்படின்னு அந்த வருமான வரித்துறையாகட்டும் இல்லை அமலாக்கத்துறை ஆகட்டும் உள்ளிட்ட அமைப்புகள் வந்து நடுநிலை தகுந்த வாய்ந்ததாக கருதப்படணும். ஸோ மத்திய அரசு இதனை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கடிதத்தின் மூலமாக வலியுறுத்தியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இந்து தமிழ் திசை. தமிழகம் முழுவதும் வாக்குச்சாவடிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகளை கண்காணிக்க பத்து ஐஏஎஸ் அதிகாரிகள் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குச்சாவடியில் செயல்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிக்கான வசதிகளை குறித்து கண்காணிக்க பத்து ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்வையாளர்கள் தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இதனை குறித்து வந்து அந்த முப்பத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியிலையுமே வந்து அந்த முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் வசதிகளை கண்காணிக்கிறதுக்காக ஒரு பத்து ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து தேர்தல் ஆணையம் வந்து வந்து நியமித்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. இந்து தமிழ் திசை. திட்டமிட்டபடி முடிவுகள் வெளியாடுவதற்கு அதிக விடைத்தாள்களை திருத்த நிர்பந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் குற்றச்சாட்டியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்காக தினமும் கூடுதலாக விடைத்தாள்களை திருத்துமாறு தேர்வு துறை கட்டாயப்படுத்துவதாக முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவித்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளி கல்வித்துறை சார்பில் சமச்சீர் பாடப்புத்தகத்திலிருந்து பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைந்தது என்பது குறிப்பிடத்தகுந்தது. புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த ரிசல்ட் டேட்டுக்குள்ள கண்டிப்பாக எல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளைக்கு இந்த தினமும் பார்க்கக்கூடிய அந்த விடைத்தாள் திருத்தும் பணிகளை கூடுதல் விடைத்தாளை வந்து திருத்துறதுக்கு நிர்பந்தம் இருப்பதாக முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் குற்றச்சாட்டியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இந்து தமிழ் திசை. மக்களவை தேர்தலுக்கான அரசியல் சூடுபிடும் விவாதம் வந்து அனைத்து இந்தியா முழுவதும் பிரச்சாரம் போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனை அதனை அடிப்படையில் பல நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்லப்பட்ட பணம், நகைகள் உள்ளிட்டவை தேர்தல் ஆணையம் மக்களவை தேர்தலையொட்டி பறிமுதல் செய்து வருகிறது. ஸோ தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நேற்று கைப்பற்றப்பட்ட கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி ரொக்கத்துடன் போலீஸ் அதிகாரிகள் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் நேற்று கைப்பற்றப்பட்ட அஞ்சு கோடி, அதாவது அப்ராக்சிமேட்லி அஞ்சு கோடி, கரெக்டாக சொல்லணும்னா நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி ரொக்கங்கள் போலீசார் கைப்பற்றப்பட்டதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான இமேஜ் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் பதில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால வாசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது சதவீத விவிபாட் ஒப்புகை சீட்டுகளை சரிபார்ப்பதால் முடிவுகள் தாமதமானாலும் பரவாயில்லை, எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் பதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து தேர்தல் தேர்தலின் போது இந்த ஐம்பது சதவீதம் ஒப்புகை சீட்டுகள் சரிபார்த்தால் கண்டிப்பாக முடிவுகள் அறிவிக்க ஆறு நாட்கள் காலதாமதமாக ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன எதிர்கட்சிகள் தன்னுடைய கருத்தை வந்து உச்சநீதிமன்றத்தில் பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது சதவீதம் விவிபாட் அந்த ஒப்புகை சீட்டு சரிபார்த்தாலும் எங்களுக்கு முடிவு காலதாமதமாக இருந்தால் கூட பரவாயில்லை. ஸோ இப்பொழுது ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலும் தலா ஒரு வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவாகும் வாக்குகள் ஒப்புகை சீட்டுகளுடன் சரிபார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தகுந்தது. ஸோ தேர்தலின் போது ஐம்பது சதவீத ஒப்புகை சீட்டுகளை சரிபார்த்தால் முடிவுகளை அறிவிக்க ஆறு நாட்கள் காலதாமதமானாலும் பரவாயில்லை என்று எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க புதுடெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில். நேற்று பெங்களூரில் நடைபெற்ற ஐபிஎல் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் வந்து பெங்களூரை வீழ்த்தியது டெல்லி அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெங்களூர் மற்றும் டெல்லி அணிகளுக்கான இடையான நேற்று நடைபெற்ற ஐபிஎல் டி டுவெண்டி பெங்களூர் நடைபெற்ற நிலை பெங்களூரை வீழ்த்தியது டெல்லி அணி அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜெய்ப்பூர்ல நடைபெற்ற ஐபிஎல் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்ப்பு அப்படிங்கிற மாதிரி கன்வே சொல்லியிருக்காங்க. ஸோ கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்ப்பு அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க இந்து தமிழ் திசை. அதே நேரத்தில் மொஹாலில இன்று ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் அணி இன்று மோதல் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க அதே ஐபிஎல் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியில.
இதை விட ஸ்லோவாக சொல்லணுமா? இதை விட ஸ்லோவாக சொன்னால் டைம் ஆகும். இதுவே ரொம்ப பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படிதானே? சரி, ஓகே. ஸோ தினமணியில் என்னன்னு பார்த்தா, கமல்நாத் ஆதரவாளர்கள் வீடுகளில் அதிரடி சோதனை, ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வருமான வரி துறையினர் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தபால் வாக்குப்பதிவு தொடங்கியது சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் தேர்தல் பணிகளில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள் ஞாயிற்றுக்கிழமை தபால் வாக்குகளை அளிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி அளிக்கப்பட்ட இடங்களில் வைக்கப்பட்டிருந்த வாக்கு பெட்டிகளில் வாக்கு சீட்டுகளை தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்கள் செலுத்தினர் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தேர்தல் பணிகளில் ஈடுபடுபவங்களுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் அரசாங்க ஊழியர்களாகட்டும் இல்லை அரசாங்க ஆசிரியர்களாகட்டும் அவர்களுக்கு வந்து இந்த தபால் வாக்குப்பதிவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழகத்தில் தபால் வாக்குப்பதிவு தொடங்கியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி. பார்வையற்றோர் வாக்களிப்ப அனைத்து இயந்திரங்களும் பிரெய்லி முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்வையற்றோர், அதாவது கண் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு அவங்களுக்கு அவங்களால வாசிக்கக்கூடிய அந்த பிரெய்லி முறையை வந்து ஒவ்வொரு இயந்திரத்திலும் வந்து இணைக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கும் சத்யபிரத சாகு அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்னேன், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக வசதிகள் ஏற்படுத்தும் வகையில் வந்து பத்து ஐஏஎஸ் பத்து ஐஏஎஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காதா அப்படிங்கிற தகவல் சொல்லியிருந்தாங்க. அதே போல இப்போ வந்து ஒவ்வொரு இயந்திரத்திலும், அதாவது நம்ம வாக்கு பதிவு இயந்திரத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க வாசிக்கக்கூடிய அந்த பிரெய்லி முறையை வந்து கொடுத்துருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க. தலைமை தேர்தல் அதிகாரியா இருக்கும் சத்யபிரத சாகு அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி. மீண்டும் ஒரு தாக்குதலுக்கு திட்டமிடுகிறது இந்தியா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் குற்றம் சாட்டியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. வரும் பதினாறு முதல் இருபது தேதிக்குள் பாகிஸ்தான் மீது மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்த இந்தியா திட்டமிட்டு வருவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும் ஷா முகமது குரேஷி அவர்கள் குற்றம் சாட்டியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. குற்றச்சாட்டு அபத்தமானது என்று இந்தியா நிராகரித்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு தாக்குதலுக்கு இந்தியா திட்டமிடுவதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து குற்றம் சாட்டியதாகவும் அதனை கண்டிப்பாக அந்த குற்றச்சாட்டை அபத்தமானது என்று இந்தியா நிராகரித்தது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க தினமணி.
அடுத்து அமெரிக்கா பொருட்களுக்கு இந்தியா நூறு சதவீதம் வரி விதிப்பு விதிப்பதாக தகவல்கள் குற்றம் சாட்டியிருக்கார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஸோ அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரும்பாலான பொருட்களுக்கு இந்தியா நூறு சதவீதம் வரி விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார் அப்படிங்கிற மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனை தெரிவித்து அவர் தெரிவித்துள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் எண்ணிக்கை எண்ணிக்கையிலான அமெரிக்க பொருட்கள் இந்தியா நூறு சதவீதம் வரியை விதித்து வருகிறது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை இது போன்ற வரி விதிப்பு நடைமுறைகள் கடைபிடிப்பது கிடையாது. இந்தியாவை போலவே சில நாடுகளும் அமெரிக்க பொருட்களுக்கு அதே அளவிலான வரி விதிப்பு நடைமுறைகள் அமல்படுத்தி வருகின்றன. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு வரி விதிப்பிலிருந்து அமெரிக்க பொருட்களுக்கு பாதுகாப்பு வகையிலான நடவடிக்கைகள் எம்பிக்கள் ஆதரிக்க ஆதரிக்க வேண்டும் ஆதரவளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா நூறு சதவீதம் வரி விதிப்பு அமல்படுத்தியதுள்ளது போல் அமெரிக்காவும் பதிலடியாக இதே அளவு வரி விதிப்பு அமல்படுத்தப்பட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், இரு நாடுகளுக்கிடையே வரி விதிப்புகளுக்கு சமநிலையில் இல்லாத சூழ்நிலை வர்த்தகம் மேற்கொள்வது முட்டாள்தனமானது என்றும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்திலும் நியாயமற்றதும் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதிக வரி விதிப்பு வர்த்தகத்தால் அமெரிக்கா ஆண்டுதோறும் எட்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. எனவே அமெரிக்கா உடனான வர்த்தக ஏற்ற தாழ்வுகளை போக்க இந்தியா தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி. மாலத்தீவு தேர்தலில் நஷீத் கட்சி அபார வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாலத்தீவு நாடாளுமன்ற சனிக்கிழமை நடைபெற்ற தேர்தலில் முன்னாள் அதிபராக இருக்கக்கூடிய முகமது நஷீத் தலைமையிலான மாலத்தீவு ஜனநாயக கட்சி அபாரமாக வெற்றி பெற்றுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இவர் பேரு முகமது நஷீத். ஸோ இவர் வந்து எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப சொல்றேன், மாலத்தீவு ஜனநாயக கட்சி அபார வெற்றி பெற்றதாக தகவல் சொல்லியிருக்காங்க. எண்பத்தி ஏழு இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் சுமார் அறுபது இடங்களில் இந்த எம்டிபி என அழைக்கப்படும் மாலத்தீவு ஜனநாயக கட்சி அபாரமாக வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. எனினும் அந்த கட்சிக்கு அறுபத்தெட்டு இடங்கள் இடங்கள் வரை கிடைக்கும் என்று உள்ளூர் ஊடகங்கள் கருத்து கணித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணில.
அடுத்ததாக அமெரிக்க தேர்தலில் ரஷ்யா தலையீட்டு விவகாரம் குறித்து வந்து ஆதாரங்களை வெளியிட அட்டர்னி ஜெனரலுக்கு நெருக்கடி கொடுத்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அதிபர் தேர்தலில் கண்டிப்பாக ரஷ்யாவோட தலையீடு இருந்ததாக தகவல்கள் சொல்லி குற்றம் சாட்டியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு விஷயம் இந்த சைடு போயிட்டு இருந்துச்சு. எப்படி பிரிட்டனில் பிரிக்செட் மாநாடு, அந்த பிரிக்செட்டுக்கான ஒப்பந்தம் வந்து ஒரு ப்ராப்ளமாக இஷ்யூவாக என்ன போயிட்டு இருக்கிற மாதிரி இந்த அமெரிக்கா தேர்தலில் ரஷ்யாவோட தலையீடு இருந்ததாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை வந்து வெளியிட வந்து அட்டர்னி ஜெனரலுக்கு நெருக்கடி விட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா அதிபர் அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் த ரஷ்யா தலையீடு இருந்ததாக கூறப்படும் விவகாரத்தில் அதிபர் ட்ரம்புக்கு எதிரான ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என்று அந்த நாட்டு அட்டர்னி ஜெனரல் அவர்கள் நெருக்கடி அளித்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இவருக்கு பேர் வந்து வில்லியம் பார். சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்தலில் ரஷ்யாவோடைய பங்கீடு இருக்கதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆதாரங்களை வெளியிட அட்டர்னி ஜெனரலுக்கு நெருக்கடி கொடுத்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, முடிச்சுக்கலாம். Thank you thank you so much. So time ஆயிடுச்சு, கரெக்டாக வந்து எட்டரை மணி ஆயிடுச்சு. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி நான் ஷெடியூலும் போட்டுறேன். ஸோ இன்றைக்கி நான் எப்படியாவது ஒரு வீடியோ வடிவில் ஏதாவது ஒரு ஷெடியூல் ஒன்று கொடுத்துட்றேன். ஏன்னா வாரத்தில் மூணு நாள் வந்து டெஸ்ட் மாதிரி வச்சிடறேன் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, K SCHEME ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் ஷெடியூல் நான் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக இந்த வீக்கான ஷெடியூல் நான் கன்ஃபார்ம் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்த மாதிரி கண்டிப்பாக வந்து ஏப்ரல் ஃபோர்டீனில் இருந்து கண்டிப்பாக வந்து செய்தி சிறகுகள் எஃபியில் தான் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நான் எஃபியில் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் அந்த வீடியோவை யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை அப்பப்போ வந்து உங்களுக்கு கன்வே பண்ணிட்டேன். ஸோ அதில் சேரணும் விருப்பப்படுங்க, நீங்கள் கம்யூனிட்டி டேப் வாங்க. அந்த கம்யூனிட்டி டேப்பில் எஃபி லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த எஃபி லிங்க்கில் நீங்கள் எனக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க, கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஏப்ரல் ஃபோர்டீன்லேருந்து செய்தி சிறகுகள் அப்படியே எஃபிக்கு கன்வெர்ட் ஆயிரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதே போல் இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. கரெக்டாக எட்டு மணிக்கு, சரியாக எட்டு மணிக்கு இன்றைக்கி என்ன டெஸ்ட் சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு சொல்லியிருக்கோம். பத்தாம் வகுப்பு தமிழ் முழுக்க. ஏன்னா ஏற்கனவே அஞ்சு யூனிட் வச்சிட்டோம், மிச்சம் இருக்கிற அஞ்சு யூனிட் ப்ளஸ் மொத்தம் பத்து யூனிட் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தமிழ் இருக்கக்கூடிய தமிழ் பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய புத்தகத்திலேருந்து கொஸ்டின் கேட்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிட்டது படிச்சுட்டு வந்துருங்க. கரெக்டாக எட்டு மணிக்கு உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திக். நன்றி, வணக்கம்.